அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளில் பொதுவாக நாம குழம்புறது இந்த மாதிரியான ஸ்கொயர் ரூட் வேல்யூ. ஒரு ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள 4 நம்பர் கொடுத்துட்டாலே பயங்கர குழப்பங்க. நீங்க குழம்பவே வேண்டாம். இது எப்படி எளிமையா நான் உங்களுக்கு பண்றதுன்னு சொல்லித்தரேன், கவனமா பாருங்க. ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4225 இருக்கு இல்லையா? இதுல முதல்ல இந்த கடைசி இருக்கிற அந்த 25 இருக்குல்ல, ஸ்கொயர் ரூட் ஆஃப் 25, இதோட வேல்யூ என்ன நம்ம எல்லாருக்குமே தெரியும், 5 இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் இந்த 42 இருக்குல்ல, இதை நம்ம எப்படி பிரிப்போம்? 6 × 7 இல்லையா? 6 7 42. இதுல எது சின்ன நம்பர்? 6 தான் சின்ன நம்பர் இல்லையா? ஸோ இது 6 முன்னாடி போட்டுருங்க. இதுதாங்க ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4225க்கு சரியான விடை 65. அடுத்தது இந்த கணக்கை பாருங்க. ஸ்கொயர் ரூட் ஆஃப் 5625 இருக்கு இல்லையா? இது எப்படி எளிய முறையில பண்ணலாம்? இந்த கடைசி இருக்கிற டிஜிட்டை பாருங்க, ஸ்கொயர் ரூட் ஆஃப் 25, இதோட வேல்யூ என்ன? 5. சரியா? அடுத்தது 56, இது எப்படி பிரிப்போம்? 7 × 8 இல்லையா? 7 8 56. இதுல சின்ன நம்பர் எது? 7. அதை முன்னாடி போட்டுருங்க. அவ்வளவுதாங்க. இந்த ஸ்கொயர் ரூட்டோட வேல்யூ 75. இந்த மாதிரி எளிமையான கணக்குகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி.